லயத்தோடு கற்பனை பேச்சில் தங்களை மூழ்க செய்ய முதுகலை முதலாம் ஆண்டு மாணவர் அஷோகா அவர்களை அழைக்கிறேன்.
சுவாச காற்றாம் தாய் தமிழுக்கும் ரோஜாவனமாம் தாய் மண்ணிற்கும் தலைவணக்கம். இந்த பல்கலைக்கழகத்துல நான் பேசுற முதல் மேடை எனக்கு கிடைச்ச முதல் வாய்ப்பு. இந்த வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்த ஆயிரக்கணக்கான மாணவர்களை உருவாக்கிய நல்லாசிரியர், எண்ணற்ற நூலாசிரியர்களை உருவாக்கிய பேராசிரியர், இலக்கியத்துறையின் தலைவர் முனைவர் தேவி அம்மா அவர்களுக்கு எனது நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். மற்றும் இளங்கன்று பயமறியாதுன்னு சொல்லுவாங்க. ஒரு மாணவர்கள் பட்டாளத்தை வச்சிருக்கக்கூடிய ஒரு பேராசிரியர் இளையபிள்ளை ஐயா அவர்கள். இதயத்தில் கனிவு, ஈடில்லா அறிவு, உழைப்பே மூச்சு, மாணவர்கள் நலனே பேச்சு என்று மாணவர்களுக்காக வாழ்ந்து கொண்டிருக்கும் பேராசிரியர் இளையாப்பிள்ளை ஐயா அவர்களுக்கும் எனது இதயம் கனிந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். மற்றும் கவிஞர்களை நெஞ்சில் சுமப்பார், கவிதைகளை பேச்சில் நுழைப்பார், கவிதை ஒரு ஆயுதம் என்பார். ரஜினி நடித்த படம் எந்திரன், ஐயா ஒரு பேர் ரவிச்சந்திரன். ஐயா அவர்களுக்கும் எனது நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். மேடை பேச்சுக்கு அழகே நம்ம தேர்ந்தெடுக்கிற தலைப்பும் நம்முடைய உழைப்பும் தான். என்னுடைய தலைப்பு கற்பனையில் காதல். இளைய தலைமுறையின் எழில்மிகு வானவில் காதல். அழகான உலகத்துல அழகான உணர்வு அன்பு, அளவில்லாத அன்பே காதலாகிறது. அப்படிப்பட்ட காதல் எல்லோருடைய வாழ்விலும் முக்கிய பங்கு வகிக்கிறது. நம்ம சங்க இலக்கியத்துல பார்த்தோம்னா அக வாழ்க்கையில தலைவன் தலை மீது கொண்ட காதல் வந்து களவு கற்பனை இரண்டா பிரிச்சிருப்பாங்க. அப்படிப்பட்ட காதல் எதிர்பார்ப்பு இன்றி எதிர்பாராத ஒருவர் மீது யதார்த்தமாக வரக்கூடிய ஒரு அழகான உணர்வே காதல். என்னுடைய காதல் என்னுடைய மொழி மீது. அவள் பார்வை அழகு, அவள் பார்த்தால் அழகு, அவள் புருவம் அழகு, அவள் உருவம் அழகு, அவள் பற்கள் அழகு, அவள் பேசும் சொற்கள் அழகு, அவள் பேர் அழகு, அவள் பெயர் தமிழ். அப்படிப்பட்ட தமிழுக்கு உருவம் இருந்தா இப்படி இருக்கும். அப்படிப்பட்ட தமிழ் அழகான இளமையான ஒரு மங்கையாக இருந்தால் இப்படி இருக்கும். அந்த மங்கையை ஒரு தலைவன் காதலித்தால் இப்படி இருக்கும். சும்மா ஒரு கற்பனையா, இப்ப உதாரணத்துக்கு இப்ப நான் தான் தலைவன் எடுத்துக்கோங்களேன். அந்த தலைவன் தன்னுடைய காதலி அந்த உருவம் எப்படி இருக்கு, அந்த தோற்றத்தை கவிதையா பார்த்தா எப்படி இருக்கும். அந்த உருவம் காற்றில் பறக்கும் கூந்தலும், காந்த விழிகளும், சுவைமிக்க இதழ்களும், சுறுசுறுப்பான விரல்களும், அழகான அகமும், நீளமான நகமும், வெள்ளை நிறமும், விளையாடும் குணமும், குழந்தை முகமும், மயில் போன்ற மேனியும் கொண்ட உன்னிடம் மட்டுமே கண்டேன் கடலளவு காதலை.
அப்ப நம்ம ஒரு மொழியை நேசிக்கும் போதுதான், வாசிக்கும் போதுதான், சுவாசிக்கும் போதுதான் அது எவ்வளவு அழகானது, ஆற்றல் மிக்கது, ஆழமானது, வலிமையானது, பலமுடையது, வல்லமை மிக்கது என்கிற அந்த புரிதல் நமக்குள்ள ஏற்படும். தோன்றின் புகழோடு தோன்றுக அஃதிலார் தோன்றலின் தோன்றாமை நன்று என்கிறார் வள்ளுவர். தோன்றும் போதே புகழோடு தோன்றிய மொழி தமிழ். தமிழ் இன்றும் இளமையோடும் புது பொலிவுடனும் இருக்கின்றது என்று சொன்னால் அதற்கு காரணம் இலக்கியங்களும் அறிவியலின் வளர்ச்சியும் தான். அப்படிப்பட்ட தமிழ் செம்மொழி எனும் அந்தஸ்தை பெற்று விளங்குகிறது. தொன்மை, தனித்தன்மை, தாய்மைத்தன்மை, கலை, பண்பாடு, பட்டறிவு வெளிப்பாடு, இலக்கிய இலக்கண வளம் என அத்தனையும் பொருந்திய ஒப்பற்ற மொழி என்று சொன்னால் அது என் தாய்மொழி தமிழ் மட்டும்தான். வீழ்வது நாமாக இருப்பினும் வாழ்வது தமிழாக இருக்கட்டும். தமிழ் போல் மொழியிலே தமிழின்றி நாம் இல்லை. உச்சரிப்பிலும் உள்ளத்திலும் தமிழ், தமிழ், தமிழ். வெல்க தமிழ். நன்றி.